அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாமக்கல் ஆஞ்சநேயரை பற்றி இதுவரை கேள்விப்படாத விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆஞ்சநேயரின் சிறப்புகள் பற்றியும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமையானது. நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு கார்த்திகை, மார்கழி, தை ஆகிய மாதங்களில் மட்டும் வெண்ணெய் காப்பு அலங்காரங்கள் செய்யப்படுகிறது. அனுமன் பிறந்த மூல நட்சத்திர நாளில் நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வடமாலைகள் சாத்தி பூஜைகள் நடைபெறும். நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் விநாயகர் சன்னதியும் இடம்பெற்றுள்ளது. இந்த விநாயகருக்கு சங்கடகார சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி உள்ளிட்ட முக்கிய நாட்களில் சிறப்பு அபிஷேகங்களும் பூஜைகளும் நடைபெறும். நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலின் கும்பாபிஷேகமானது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்றது. ஆஞ்சநேயர் செய்த வீரதீர செயல்கள், சீதையிடம் ஆஞ்சநேயர் பேசியது, ராமரின் இதயத்தில் இடம்பெற்றது உள்ளிட்ட முக்கிய அம்சங்கள் பொருந்திய ஓவியங்கள் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் இடம்பெற்றுள்ளன. நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் பூஜைக்காக வைக்கப்படும் துளசி, வெற்றிலை மாலைகள் மற்றும் பூ மாலை ஆகியவை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டு வருகிறது. ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாத்துதல் மற்றும் முத்தங்கி அலங்காரம் ஆகியவை செய்யப்படுகின்றன. நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் தங்க தேரோட்டமும் நடைபெறுகிறது. மாலை ஆறு முப்பது மணிக்கு மேல் தங்கத்தேரை இழுக்கலாம். தமிழ் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடைபெறும் அபிஷேகத்தில் சேலம், கரூர், ஈரோடு, நாமக்கல், கோவை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் ஆஞ்சநேயருக்கு நடத்தப்படும் பூஜையில் கலந்து கொண்டு அவர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றியும் அவர்கள் பிரார்த்தனைகளை முன்வைத்தும் வழிபடுகின்றனர் ஆஞ்சநேயரை. மார்கழி மாதத்தில் மூல நட்சத்திரமும் அமாவாசையும் இணைந்து வரும் நாளில்தான் ஆஞ்சநேயர் ஜெயந்தி கொண்டாடப்பட்டு வருகிறது. மாதந்தோறும் வருகின்ற அமாவாசை பௌர்ணமி நாட்களிலும் ஆடிப்பூரம், வைகாசி விசாகம், வைகுண்ட ஏகாதசி ஆகிய நாட்களிலும் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் செய்ய உயரமான இரும்பு ஏணி ஒன்று உள்ளது. அந்த ஏணியில் ஏறித்தான் ஆஞ்சநேயருக்கு அபிஷேகமானது நடைபெறுகிறது. ஆஞ்சநேயருக்கு சாத்தப்படும் வெண்ணெய் பக்தர்களுக்கு குறைந்த விலையில் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. நாமக்கல் நரசிம்மரின் அவதாரங்கள் கோவிலின் மேற்கூரையில் சிற்பங்களாக காணப்படுகின்றன. காலை ஆறு முப்பது மணிக்கு ஆஞ்சநேயர் கோவிலின் நடை திறக்கப்படுகிறது. பக்தர்கள் தரிசனம் முடிந்த பிறகு இரவு ஒன்பது முப்பது மணிக்கு நடை சாத்தப்படுகிறது. நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் தங்க கவசம் அலங்காரமும் முத்தங்கி அலங்காரமும் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். இந்த அலங்காரத்தில் ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலம் பல நன்மைகள் கிடைக்கும். நாமக்கல் ஆஞ்சநேயரை வழிபட்டால் நவ கிரகங்களை வழிபட்டதற்கு சமமாகும். நவகிரக தோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள ஆஞ்சநேயரை வழிபட்டால் நவகிரக தோஷங்கள் குறையும். பதினெட்டு அடி உயரமுள்ள ஒற்றை கல்லிலால் ஆன ஆஞ்சநேயருக்கு கோபுரம் எதுவும் கிடையாது. மழையிலும் வெயிலிலும் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார் நாமக்கல் ஆஞ்சநேயர். வெளிநாடுகளிலிருந்து வரும் பக்தர்களையும் வியக்க வைக்கும் அளவில் உள்ளது நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில். சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானதாகும்.
நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலில் விநாயகருக்கென்று தனி சன்னதி உள்ளது. அவருக்கு நெய் தீபம் மற்றும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருகின்றனர் பக்தர்கள். ஆஞ்சநேயர் கோவில்களில் ஆஞ்சநேயருக்கு செந்தூர காப்பு செய்து வழிபாடு செய்வார்கள். ஆனால் நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு செந்தூர காப்பு எதுவும் செய்வது கிடையாது. வழிபாடு நடத்தப்படுகிறது. நாமக்கல் ஆஞ்சநேயரை முத்தங்கி சேவை அலங்காரத்தில் தரிசிப்பதன் மூலம் ராஜயோகம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. எந்த விதமான அலங்காரமும் இல்லாமல் சாதாரண தோற்றத்தில் உள்ள ஆஞ்சநேயரை தரிசிப்பதால் காரியங்களில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகும், நன்மைகள் நடக்கும். இச்சா சக்தி நாமகிரி அம்மன், கிரியா சக்தி நரசிம்மர், ஞான சக்தி ஆஞ்சநேயர் ஆகிய மூன்று சக்திகளும் ஒன்றிணைந்து பக்தர்களுக்கு காட்சி அருளும் இடம்தான் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவிலாகும். நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு வெற்றி மாலை சாத்தி வழிபட்டு வந்தால் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நடக்கும். வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு ஆகியவை கிடைக்கும். நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றப்படுகிறது. சந்தன காப்பு, வெண்ணெய் காப்பு செய்யப்படுகிறது. வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெறுகிறது. விசேஷ மலர்களை கொண்டு அலங்காரங்கள் செய்யப்படுகின்றன. நாமக்கல் ஆஞ்சநேயரை முத்தங்கி அலங்காரமானது செய்யப்பட்டு வருகிறது. தங்க கவசம் மற்றும் வெள்ளி கவசம் சாத்தப்படுகிறது நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு. நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு கோவிலில் வருட திருவிழா பங்குனி மாதம் பதினைந்து நாட்கள் நடைபெற்று வருகின்றன. பங்குனி மாதம் வரும் ஹஸ்தா நட்சத்திரத்தில் மூணு தேர்கள் திருவீதி உலா வருவது காண்போரை கண்கவரச் செய்கிறது. ஆஞ்சநேயருக்கு நேரெதிரே கோவிலுக்குள் நுழையும் போது பக்தர்கள் விளக்கு ஏற்றி ஆஞ்சநேயரை வழிபட்ட பிறகுதான் கோவிலுக்குள் செல்கின்றனர். குழந்தைகள் நாமக்கல் ஆஞ்சநேயரை வழிபடுவதால் அவர்களுக்கு அறிவு, வீரம், தைரியம், வலிமை, பயமின்மை, ஞாபக சக்தி, சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, நல்லொழுக்கம், அடக்கம், நேர்மை, நோயின்மை, தேர்ச்சி பெறுதல், உண்மை பேசுதல், நவாமை, புகழ், நற்பண்புகள் ஆகியவை வருகின்றன. நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்றாகும். பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் பார்க்க வேண்டிய முக்கிய இடங்களாக நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில் கூறப்படுகிறது. மலைக்கோட்டைக்கு மேற்கே நரசிம்ம நாமகிரி தாயார் கோவிலுக்கு நேர் எதிரே ஆஞ்சநேயர் கோவிலும் அமைந்துள்ளது. இங்குள்ள ஆஞ்சநேயர் எதிரில் உள்ள நரசிம்மரை திறந்த விழிகளுடன் கைகூப்பி வணங்கிய நிலையில் காட்சி தருகிறார். ராமாயண காலத்தில் சஞ்சீவி மலையில் உள்ள மூலிகையை எடுப்பதற்காக ஆஞ்சநேயர் இமயமலையில் உள்ள மலையை எடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையில் உள்ள மூலிகையை எடுப்பதற்காக இமயமலையில் உள்ள மலையை எடுத்து வரும்போது அங்கிருந்த ஒரு பெரிய சால கிராமத்தை எடுத்து வந்ததாக கூறப்படுகிறது. அந்த நேரத்தில் சூரியன் உதயமானதால் வானில் வந்து கொண்டிருந்த ஆஞ்சநேயர் தனது கைகளில் இருந்த சால கிராமத்தை கீழே வைத்துவிட்டு சூரியனை பார்த்து வணங்கிவிட்டு மீண்டும் சால கிராமத்தை எடுக்க முயற்சி செய்த போது அதனை தூக்க முடியவில்லை என்று கூறப்படுகிறது. ராமருக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்து முடித்துவிட்டு பிறகு வந்து என்னை எடுத்துக்கொள் என்று ஒரு ஒலி கேட்டதாக கூறப்படுகிறது. ஆஞ்சநேயரும் சாலிகிராமத்தை அங்கேயே வைத்துவிட்டு கிளம்பி சென்று ராமருக்கு போரில் நின்று சீதையை மீட்ட பிறகு ஆஞ்சநேயர் மீண்டும் அங்கு வந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆஞ்சநேயர் விட்டு போன சாலிகிராம நரசிம்ம மூர்த்தியாக வளர்ந்து நின்று ஆஞ்சநேயர் நரசிம்மரை வணங்கியவாறு நின்று நமக்கெல்லாம் அருள் பாலித்து வருகிறார்.
நாமக்கல் ஆஞ்சநேயர் சிலை மிகவும் பிரம்மாண்டமானது. பீடத்திலிருந்து இருபத்தி ரெண்டு அடியும் பாதத்திலிருந்து பதினெட்டு அடியும் உயரம் கொண்டதாக இங்கு உள்ளது. ஆஞ்சநேயரின் முகம் மிகவும் அழகான தேஜஸ் உள்ளதாக இருப்பது மிக முக்கியமான சிறப்பம்சமாகும். நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில் புகழ்பெற்ற கோவில்களில் ஒன்றாகும். ஆஞ்சநேயர் கோவிலுக்கு நேரெதிராக இருக்கும் லட்சுமி நரசிம்மர் கோவில் வணங்கும்படி இருக்கிறார். கிரகங்களான ராகு பகவானும் சனி பகவானும் ஆஞ்சநேயரிடம் தோல்வி அடைந்ததாகவும் கூறப்படுகிறது. ராகுவாலும் சனியாலும் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால் அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக ராகுக்கு பிடித்த உளுந்து வடையும் சனி பகவானுக்கு பிடித்த எள் எண்ணெயும் செய்த வடமாலையை ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு சாத்தி வழிபட்டால் சனி ராகு இவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்று கூறப்படுகிறது. அதனால்தான் ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தி வழிபாடு செய்கின்றனர். நரசிம்மர் நாமக்கல் தாயார் கோவிலுக்கு நேர் எதிரே தான் நாமக்கல் ஆஞ்சநேயர் கோவில் உள்ளது. துன்பங்களை போக்குபவரும் ஆஞ்சநேயர் தான், பயங்களை போக்குபவரும் ஆஞ்சநேயர் தான். அதனால் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும். மகிழ்ச்சியை தருபவரும் ஆஞ்சநேயர் தான். அனைத்தையும் சகல சௌபாக்கியங்களையும் தருபவர் ஆஞ்சநேயர் தான். எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் வெற்றி பெறச் செய்பவர் ஆஞ்சநேயர் தான். ஆஞ்சநேயரின் அருளையும் கருணையும் பெற்றால் வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற்றுவிடலாம். மகாலட்சுமி பெருமாளை பிரிந்து ஒரு நீர்நிலை அருகே பர்ணசாலை அமைத்து பகவானை நோக்கி கடும் தவம் செய்ததாக கூறப்படுகிறது. நரசிம்மருக்கு கோபுரம் கிடையாது. அவர் அமைந்திருந்த இடம் மலையை குடைந்து உருவாக்கப்பட்டதாகும். அவருடைய கோபுரம் இல்லாததால் அவரது தாசனான தனக்கும் கோபுரம் தேவையில்லை என்று ஆஞ்சநேயர் கூறியதாக கூறப்படுகிறது. நாமகிரி தாயார் கோவிலுக்கு பின்னால் உள்ள குடைவரை கோவில்தான் நரசிம்மர் கோவில் ஆகுங்க. மலையின் மேற்கு புறம் உள்ள மலைக்கோவிலில் இந்த நரசிம்மர் நாமகிரி தாயார் கோவில் அமைந்துள்ளது என்று கூறப்படுகிறது. நாமகிரி தாயாரின் கோவில் மலையை குடைந்து செய்யப்படாமல் தனியாக அமைந்துள்ளது. இது ஒரு குடைவரை கோயிலாகும். பல்லவர் காலத்தில் இந்த கோவிலானது கட்டப்பட்டது. மலையின் கிழக்கு புறம் அரங்கநாதர் கோவிலும் அமைந்துள்ளது. இங்கு ஐந்து தலையுடைய பாம்பரசன் கார்கோடன் மீது படுத்தவாறு திருவரங்கன் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். சுந்தர நாயக்கரால் கட்டப்பட்ட திப்பு சுல்தான் பயன்படுத்திய நாமக்கல் கோட்டையானது தற்போது தொல்பொருள் துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. இதற்கு ஏற்றாற்போல் மலையின் தென்மேற்கு பகுதியில் சிறிய படிக்கட்டு ஒன்று உள்ளது. பாறையை செதுக்கி இந்த படிக்கட்டுகள் உருவாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. நாமகிரி தாயாரின் கருணை கண்களால் கவலைகள் அனைத்தும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. நாமகிரி தாயார் தாமரை கண்கள் கொண்டவள், தாமரை முகத்தவள், தாமரை கரத்தாள். அவள் பாதங்கள் பத்மம். அவள் பிறந்ததும் தாமரையிலே, அமர்ந்திருப்பதும் தாமரையிலே, கைகளில் கொண்டிருப்பதும் தாமரையே ஆகும். நாமகிரி தாயாரின் அளவிட முடியாத கருணைகளாலும் லட்சுமி நரசிம்மர் குகை கோவிலின் சிறப்பினாலும் அனுமனின் தனிச்சிறப்பினாலும் நாமக்கல் ஒரு புகழ்பெற்ற புண்ணிய தலமாக விளங்குகிறது.
நாமக்கல்லிலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் எல்லா மூலிகைகளும் பல மரங்களும் தானிய வகைகளும் கொண்ட பெருமை வாய்ந்த கொல்லிமலையும் அமைந்திருக்கிறது. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மோட சேனலை பாருங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.